ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் hareramkrishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்றைக்கி நம்ம சேனலில் 7500 அடி உயரத்தில் இருக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்தியாவிலேயே உயரமான மலையான நீலகிரி மாவட்டத்தில் இருக்கும் முருகன் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். பழனி முருகன் கோயிலுக்கு குழந்தை வரம் வேண்டி ஒரு தம்பதியர் வராங்க. வேண்டிக் கொண்டவர் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. பழனிக்கு சென்று நேர்த்தி கடனை செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணம் அவங்களால பழனிக்கு போகவே முடியல. அவர்களது கனவில் வந்த முருகன் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள குன்றில் தனக்கு ஒரு கோயில் எழுப்புமாறு கூற தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தும் பொருட்டு குன்றின் மீது முருகனுக்கு கோயில் எழுப்பி வழிபட்டனர். காலப்போக்கில் அது மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக ஆனது. எல்க் வகை மான்கள் இங்கு அதிகமாக காணப்பட்டதால் எல் குன்று இருந்த இடம் இப்போது ELK HILL என்று அழைக்கப்படுகிறது. மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சி நிலத்தின் குறிஞ்சி நிலக்கடவுளான முருகன் கோயில் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறந்த சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பொருத்தமானதாக இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் முதன் முதல்ல தோன்றிய முருகன் கோயில் மலையும் மலை சார்ந்த இடத்தில் குறிஞ்சி கடவுள் முருகனை வழிபடுவது என்பது இந்த தலத்துக்கு கூடுதல் சிறப்பு. முருகன் உள்ள தலத்தில் பெருமாள் எழுந்தருளிப்பது என்பது விசேஷம். 7500 அடி உயரத்தில் இருக்கும் முருகன் கோயில் 40 அடி உயரமுள்ள முருகன் சிலையை கோயிலின் இடதுபுறம் காணலாம். இந்தியாவிலேயே அதிக உயரமான முருகன் சிலை இதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் சிலை போல சிறப்பு வாய்ந்தது. நாராயண தீர்த்தத்திலிருந்து எடுக்கப்படும் நீர்தான் முருகனின் அபிஷேகத்திற்கு தினமும் பயன்படுத்தப்படுகிறது. படுகர் கோயில் கருவறையில் பாறையை ஒட்டினார் போல் பெருமாள் பள்ளி கொண்டிருப்பது போன்ற தோற்றம் தெரிவது போன்ற ஒரு சிறப்பம்சம். பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் இந்த திருக்கோவிலில் சூரிய ஒளி பிரம்மபுரீஸ்வரர் மீது விழுகிறது என்பதும் சிறப்பு. முருகனை மனமுருக வேண்டிக் கொண்டால் கல்யாண பாக்கியம் மற்றும் குழந்தை பாக்கியம் கைகூடும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கை. மேலும் இந்த குன்றுகள் அமைந்திருக்கும் இடத்தில் நாம் நடந்து செல்லும் பொழுது முருகன் அருளாலும் அழகான இயற்கை எழில் கொஞ்சம் சுற்றுப்புற சூழ்நிலையாலும் தூய்மையான காற்றாலும் இந்த தலத்துக்கு வரும் பக்தர்களுடைய மூச்சு திணறல், இரத்த கொதிப்பு, கை கால் மூட்டு வலி போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகளும் குணமடைகிறது என்பதும் பக்தர்களினுடைய நம்பிக்கை. மீண்டும் அரிய தகவல்களோடு நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.